என்ன நினைச்சுக்கிட்ட? எந்த இறைவனை ஏத்துக்கிறேன்னு சொல்றியோ அந்த இறைவன் பிச்சைக்காரன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு கொடுமையான வார்த்தையை சொல்றான் பாருங்க. அவன் சொல்றான், இன்னல்லாஹ ஃபகீர், அல்லாஹ் தஆலா ஏழையாக இருக்கிறான், என்னிடத்திலே தேவைப்படக்கூடியவனாக இருக்கிறான். வனகுனு அகுனியா, நாங்கள் செல்வந்தர்கள். காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு புதுசா ஒரு ஆயத்து இறங்கி இருக்காம்ல, மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா, யார் அல்லாஹ்வுக்கு அழகான கடனை கொடுக்கக்கூடியவர் இருக்கிறார். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல சொல்றான், தனக்கு கடன் கொடுக்கணும்னு சொல்றான் அல்லாஹ், அடியார்களுக்கு செய்யக்கூடிய உதவிய கடன் சொல்றான். மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா ஃபயுலாயிஃபஹு லஹு அல்ஆஃபன் கதீரா, அல்லாஹ்வுக்கு அழகான கடன் கொடுக்கக்கூடியவர் யார்? அல்லாஹ் அதை பன்மடங்காக திருப்பி கொடுப்பான் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்தை இறக்குனதை வச்சு அவன் சொல்றான், உங்களுக்கு இந்த ஆயத்தை இறங்கி இருக்குல்ல, அப்ப அல்லாஹ் எங்கள்கிட்ட கடன் கேட்கிறான். கடன் கொடுக்கிறவன் யாரு? அப்ப பணக்காரன். கடன் கேட்கிறவன் யாரு? ஏழை. அதனால அல்லாஹ் ஏழை, நாங்கெல்லாம் பணக்காரன் சொன்னான். அபூபக்கர் ரலியல்லாஹு வந்துச்சு வேகம், நம்மளாலேயே தாங்கிக்கிற முடியலையே. அபூபக்கர் ரலியல்லாஹு எப்பேற்பட்ட ஈமான்தாரி, அவங்களால தாங்க முடியல. அபூபக்கர் ரலியல்லாஹு ரொம்ப சாஃப்ட், உமர் ரலியல்லாஹு எப்படியோ அதுக்கு நேர் மாற்றம் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். ஆனால் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, தமிழ்ல சொல்லுவாங்களே, சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு வந்த கோபத்துல பலான்னு ஒரு அறை விட்டாங்க. யாருக்கு? ஃபனுஹாசனுடைய கன்னத்துல. கதி கலங்கி போயிட்டான். கதி கலங்கி போய் அந்த அடி அவனால தாங்க முடியல. நேரா ரசூலுல்லாஹ்ட்ட ஓடினான். யா முஹம்மத், முஹம்மதே, நமக்கும் உமக்கும் மத்தியிலே ஒப்பந்தம் இருக்கிறது, யாரும் யாரையும் தண்டை சண்டை போடக்கூடாது, அடிச்சுக்கிற கூடாது, யாருக்கும் சாதகமா போ பாதகமா போகக்கூடாது, அப்படிலாம் நம்ம ஒப்பந்தம் பண்ணி வச்சிருக்கிறோம். அபூபக்கர் என்னை அரைஞ்சிட்டாரு, அடிச்சிட்டாரு, கேட்டு நியாயம் சொல்லுங்க அப்படின்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, அபூபக்கரே ஏன் அடிச்சீங்க இந்த ஆளை கேட்டான். யார சொல்லலாம், அல்லாஹ்வே பிச்சைக்காரங்கிறான், என்னால தாங்க முடியுமா? நான் தாங்க முடியல, அதனால தான் அடிச்சிட்டேன். இவனை சும்மா விடக்கூடாது, அதனால தான் அடிச்சேன். அல்லாஹ்வை ஏழைன்னு சொல்றான், அவனை பணக்காரங்கிறான், இந்த வார்த்தையை எப்படி என்னால சகிச்சுக்கிற முடியும்? உடனே ஃபனுஹாஸ் சொன்னான், வல்லாஹி லம்மா குல், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அப்படி சொல்லவே இல்லைன்னா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அப்படி சொல்லவே இல்லை என்று சொன்னான். சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், நீ சொன்னியப்பா, சொல்லலைங்கிற, இவ்வளவு பெரிய பொய் சொல்ற? இல்ல, நான் சொல்லவே இல்லை. அபூபக்கர் தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பொய் சொல்ற. சுப்ஹானல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபி அவர்கள் சொன்ன பட்ட பேர் என்ன? சித்தீக், உண்மையாளர். அப்படிப்பட்ட சித்தீக்குல் அக்பரை பார்த்து ஃபனுஹாஸ் சொன்னா இவர் பொய் சொல்லுகிறார் என்று.
அல்லாஹ் சொல்லுகிறான் சித்திக் அவர் என்று. உடனே தான் அந்த சித்திக்குங்கிற பேருக்கு கலங்கம் வந்துடக்கூடாது பாருங்க. வரலாற்றுல அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஏதாவது அப்படி ஒரு ஏதாவது துர்பெயர் ஒரு கட்டத்தில் வந்தது என்று இருந்தால் எப்படி இருந்தாலும் அது ஒரு களங்கம் தான். உடனே அல்லாஹ் ஆயத்திறக்கி வச்சான். சித்திகுல் அக்பரை பார்த்து இப்படி ஒரு பொய் சொன்னாருன்னு சொல்லியப்பா, லக்கது சமி அல்லாஹ், நீ சொன்னதை அல்லாஹ் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவர் சொன்னதை விடு விடு, அல்லாஹ் நான் சொல்றேன். லக்கது சமி அல்லாஹ் கௌலல்லதீன காலு இன்னல்லாஹ ஃபகீருன் வ நஹனு அக்னியா. அல்லாஹ் ஏழை, நாங்கள் எல்லாம் செல்வந்தர்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அதை அல்லாஹ்வும் கேட்டு வைத்திருக்கிறான், பதிவு செஞ்சு வச்சிருக்கிறான். நாளைக்கு மறுமையில எடுத்து விரிச்சு காட்டுவான், பார் நீ சொன்னியா இல்லையா, இந்த நேரத்துல இந்த காலகட்டத்தில் இப்படி சொன்னியா இல்லையா, அல்லாஹ் சொல்லுவான். வனஹனு அக்னியா. கண்ணியமானவர்களே, இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்குவதன் மூலமாக என்னுடைய அர்த்தம் என்ன? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வலியாக அல்லாஹ் இருந்தான். அபூபக்கர் நாயகத்தினுடைய வலியாக, துணைவனாக, பாதுகாவலனாக, நேசனாக, தலைவனாக அல்லாஹ் இருந்ததினால்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய பெயருக்கு எந்த களங்கமும் இல்லாமல் பாதுகாத்தான். நாமும் அப்படி ஒரு சித்திக்காக இருந்தால், உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ் நம்ம வாழ்க்கையிலும் இப்படி ஒரு பாதுகாப்பை நிச்சயமா உண்டாக்குவான். அதே போலதான் சூரத்து தௌபா என்ற அத்தியாயத்தில் ஒரு வசனம் வருகிறது. யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு வலக்கது காலு கலிமத்தல் குஃப்ர் வ கஃபரு பஅத இஸ்லாமிஹிம் வஹம்மு பிமா லம் யனாலு வமா நகமு இல்லா அன் அக்னாஹுமுல்லாஹு வ ரசூலுஹு மின் ஃபத்லி ஃபஇன் யதூபு யகு கைரன் லஹும் வ இன் யதவல்லவ் யுஅத்திபுஹுமுல்லாஹு அஸாபன் அலீமன் ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு நியாயப்படுத்துவதற்காக சத்தியம் இடுகிறார்கள். வலக்கது காலு கலிமத்தல் குஃபுர் வ கஃபரு பஅத இஸ்லாமிஹிம் வஹம்மு பிமா லம் யனாலு. ஆனால் அவர்களோ குஃப்ருடைய வார்த்தையை சொல்லிட்டு அதை மறைக்கிறதுக்கு பார்க்கிறாங்க. அவர்கள் இந்த விஷயத்தை விட்டு தௌபா செஞ்சால் அவர்களுக்கு நல்லது, இல்லை என்றால் இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் கடுமையான வேதனை அவர்களுக்கு நான் கொடுப்பேன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த ஆயத்தை ஏன் இறங்குச்சு தெரியுமா? குபா என்ற இடத்திலே ஜுல்லாஸ் என்ற ஒரு முனாஃபிக், அவரும் அவருடைய மனைவியினுடைய மகன், இவருடைய பாதுகாப்புல தான் வாழ்றார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவரும் என்ன செய்கிறார்கள்? நேராக சந்தித்துக் கொள்கிறார். முஸ்அப் என்பது அவருடைய பெயர். ரெண்டு பேரும் என் நேர் எதிரில் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது என்னப்பா முகமதை பத்தி அப்படி இப்படின்னு பேச்சு வந்துச்சு. பேச்சு வந்த உடனே அந்த மனிதர் சொன்னார், யார் சொன்னது? ஜுல்லாஸ்ங்கிற அந்த மனிதர் சொன்னார், முகம்மது கொண்டு வந்தது உண்மையானதாக இருந்தால் முஹம்மது கொண்டு வந்தது உண்மையானாக இருந்த உண்மையானதாக இருந்தால் நாமெல்லாம் கழுதையை விட மோசமானவர்கள் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா அவருடைய சொல்ல கேட்டுக்கிட்டு நம்மெல்லாம் சொரண கெட்டு போயிருக்கிறோமே, நம்மெல்லாம் கழுதையை விட மோசமானவங்க அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்தக்கூடிய வகையிலே சொன்னான். உடனே அந்த முஸ்அப் ரலியல்லாஹு அவர்களுக்கு தாங்க முடியல இந்த வார்த்தை. நபி அவர்களை இவ்வளவு கேவலமா பேசுறானே, அவங்க சொல்லு கொண்டு வந்தது பொய்யானதுதான் அப்படிங்கிற மாதிரி சுத்தி வளைச்சு சொல்றானே, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன்கிட்டே சொல்றாங்க. அவனுடைய வீட்டுல அவனுடைய பாதுகாவல தான் இவங்க வளர்ப்புமான இருக்கிறாங்க. சொன்னாங்க, என்னுடைய நபியை நீ இந்த அளவுக்கு சொன்ன வரைக்கும் என்னுடைய நபிட்ட நான் சொல்லாம இருக்க மாட்டேன். நேரா போனாங்க, யார ரசூலுல்லாஹ், ஜுல்லாஸ் இப்படி இப்படி சொன்னான், ஆனா நான் வந்து இதை பத்தி சொல்லியிருக்க மாட்டேன், ஆனா நாங்க ரெண்டு பேரும் பேசின விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு வஹி அறிவிச்சிருவாங்கிறதுனாலதான் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்றேன், இல்லாட்டி அவன் பாதுகாப்புல நான் இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நான் அவனை பத்தி நான் எப்படி சொல்ல முடியும், அதனால சொல்லாம விட்டுருப்பேன். இருந்தாலும் நான் சொல்லாவிட்டாலும் உங்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிச்சு தெரிவிச்சிருவானே, அப்ப நானும் முனாஃபிக் ஆயிருவானே, அதனால அது சொல்லாம இருக்க மாட்டேன்னு தான் நான் வந்து சொல்றேன் அப்படின்னாங்க. உடனே யார அந்த ஜுல்லாஸை கூப்பிட்டாங்க. ஜுல்லாஸ், இப்படி சொன்னியா நீ முஸ்லீம்னு நீ பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஆனா இப்படிலாம் பேசுற, அப்ப நீ முனாஃபிக்கான்னு கேட்டாங்க. யாரும் சொல்லலாம், அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்னா. என்னப்பா சொல்லவே இல்லைங்கிற அவர் சொல்றேங்கிறாரு. யார சொல்லலாம், நான் சத்தியம் என்றேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரி நான் ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லை, உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேனா? இந்த காலத்துல அப்படி பல பேர் இருக்கிறாங்க. இந்த காலத்திலேயே அப்படி முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கக்கூடிய மோசமான ஃப்ராடுகள் எல்லாம் இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கதான் செய்யறாங்க. அப்போ அவங்க சொன்ன அவர் சொன்னாரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லை அப்படின்ற உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு விஷயம் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், அவங்க அமைதியா இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுவுக்கும் தெரியும் அல்லாஹ் நம்மளை சுத்தமாக இருத்துவான் அப்படின்ட்டு. ஆனால் முஸ்அப் யார்? அவர் ஒரு சாதாரண சஹாபி, அவங்களுக்கு இந்த வார்த்தையை தாங்க முடியல. அப்படின்னா என்னைய பத்தி ரசூலுல்லாஹ் என்ன நினைப்பாங்க, இதை பத்தி ரசூலுல்லாஹ்வுக்கு சரியான தெளிவான ஒரு ஆதாரம் கிடைக்கலன்னு சொன்னா என்னைய ஒரு மாதிரி நினைப்பாங்களே. நேரா போனாங்க, மஸ்ஜித் நபவியினுடைய மிம்பர் படிக்கு முன்னால உட்கார்ந்தாங்க. மிம்பர் படியில கையை வச்சுக்கிட்டு சொன்னாங்க, யா அல்லாஹ், இந்த வார்த்தையை பத்தி ரசூலுக்கு தெரியப்படுத்தி, இல்லைன்னா நான் மோசமானவனா போயிருவேன், ரசூலுடைய கோபத்துக்கு நான் ஆளாயிருவேன், என்னை பத்தி தெளிவுபடுத்தியா அல்லாஹ் அப்படின்னு துஆ கேட்டாங்க. கண்ணீர் வடிச்சாங்க. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, ஈமான்தாரிகளுக்கு அல்லாஹ் வலியாக இருக்கிறான். உடனே ஆயத் திறக்கிறான், யஹலிஃபூன பில்லாஹி மா காலு, அவன் சத்தியம் பண்றான், அவன் மாத்தமா சொன்னது உண்மைதான், அவன் மட்டும் தௌபா செஞ்சா நல்லது அவனுக்கு, தௌபா செய்யலைன்னு சொன்னா இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் அவனை நோவினை செய்யக்கூடிய வேதனையை கொண்டு பிடிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்ன உடனே ஜுல்லாசு அதன் அரண்டு போனார். நேரா வந்தார், ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சார். யா ரசூலுல்லாஹ், நான் தான் தெரியாம சொல்லிட்டேன், அவர் சுத்தமான மனுஷன் தான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் அப்படின்னு கலிமா சொல்லி இஸ்லாத்தை புதுப்பிக்கிறார்.
இவ்வாறு எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் மூமின் என்று வருகிற போது கொஞ்சம் ஒரு பதட்டங்கள், பயங்கரமான சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும். கடைசியாக அல்லாஹ் வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ் அவர்களுடைய பாதுகாவலனாக இருப்பான், அல்லாஹ் அவர்களுடைய நேசனாக இருப்பான். இதுதான் உலக மரபு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தது யார்? அல்லாஹ் வலியுல்லதீன ஆமனு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இட்டுக்கட்டுதல் என்ற சம்பவத்தை விட்டும் அவர்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தமான மாதரசி என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தானே, அது யார்? அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு. அல்லாஹ்வை சார்ந்து நாடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக கைவிடுவதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான்? அவர்களுக்கு துணையாக இருப்பான். அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆ, அந்த அல்லாஹ்வை அழைக்கக்கூடியவர்களுக்கு, திக்கற்றவர்களுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கக்கூடியவன் யார்? அந்த அல்லாஹ்வாக இருக்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, இந்த வார்த்தை இருக்கிறதே, இன்ன அவுலன் நாசி பி இப்ராஹிம் அல்லதீன தபஊஹு வஹாதன் நபி வல்லதீன ஆமனு வல்லாஹு வலியுல் முஃமினீன், அல்லாஹ் மூமின்களுடைய நேசனாக இருக்கிறான் என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, நம்முடைய உள்ளங்களுக்கு ஒரு ஆறுதலை தர வேண்டும். நம்ம உலகமே நமக்கு எதிராக இருந்தாலும் அல்லாஹ் வலியுல் முஃமினீன், நிச்சயமாக அல்லாஹ் மூமின்களுக்கு பாதுகாவலனா இருக்கிறான், அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நம்முடைய உள்ளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். உண்மையான மூமின்களாக இனம் காட்ட வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பரிசுத்தமான மூமின்களாக நம் அனைவரையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.